ஹவுரா அரசு காவல்துறையும் மேற்கு வங்க காவல்துறையும் வந்து என்னன்னா ஒரு தொடர் குற்றவாளியை வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. நவம்பர் 19ஆம் தேதி கத்திகார் எக்ஸ்பிரஸ்ல வந்து அந்த கேட், ரயில்வே கேட், அந்த ஊனமுற்றோர் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடி வந்து கிடைக்குது. ஸோ அந்த பாடி வந்து பாத்தீங்கன்னா 19 வயசு இறந்த பெண்ணுடைய உடல், கற்பழிச்சு கொண்டிருக்காங்க. கத்தி குத்து காயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதை வந்து என்னன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா பல கொலைகள் நடந்திருக்கு. நம்ம வந்து ட்ரெயின் பாத்தீங்கன்னாலே ஒரு ஜாலியான பயணம் தான் நினைச்சிருப்போம். ஒரு ஃபேமிலியோட போறது, ஒரு பாட்டு கேட்டுட்டு போறது, ஒரு ரிலேஷனோட அப்படியே ஒரு என்ஜாய்மெண்டோட போறது, அது ஒரு சுகமான அனுபவங்கள். ஆனா வந்து என்னன்னா இப்ப வர்ற அந்த நியூஸ் எல்லாம் பாக்குறப்ப வந்து நம்மளுக்கே ஒரு அதிர்ச்சி ஊட்டுற மாதிரி இருக்கு. ஸோ அந்த போலீஸ் காவல்துறை வந்து என்னன்னா ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 19 கொலைகள் வந்து போலீஸ் ஸ்டேஷன், அதுவும் என்னன்னா அந்த ரயில்வே, அதாவது ஊனமுற்றோர் பயணிக்கிற அந்த ரயில்வே இதுல வந்து என்னன்னா அதிக அளவு வந்து கொலைகள் வந்து நடக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திட்டத்துல பாத்தீங்கன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் மாதிரி நடக்குது. ஸோ இதுக்காக வந்து தனியா ஒரு டீம் பண்ணி எல்லாமே இது ஃபாலோ பண்றாங்க. இறந்து போன பெண்ணுடைய செல்போன் வந்து காணல. ஸோ அந்த செல்போன் சிக்னல் எல்லாம் வச்சு பாக்குறாங்க, யார் யார் வர்றாங்க போறாங்க, கேமரா எல்லாமே பாக்குறப்போ ஒருத்தவன் மேல சந்தேகம் ஏற்படுது. ஏன் அவன் மேல சந்தேகம் ஏற்படுதுன்னா, அந்த இறந்து போன பெண்ணுடைய உடலை பார்த்துக்கிட்டே தூரத்துல ஒருத்தன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பெண்ணுடைய அவன் போட்டிருக்க வந்து ட்ரெஸ்ஸும் இவங்க வந்து அந்த அருகே இருக்க பேக்ல இருக்க கண்ட ட்ரெஸ்ஸும் வந்து ஒரே மாதிரி இருக்கு. ரெண்டாவது வேற கொலைகள்ல பயன்படுத்தின ட்ரெஸ் மாதிரி இருந்துச்சு. ஒரு டவுட்டா இருந்து அவனை தேடுறாங்க, அவனை கண்டுபிடிக்க முடியல. அந்த இறந்து போன பெண்ணுடைய அந்த செல்லுல இருக்க அந்த சிக்னல், அதாவது என்னன்னா அவன் சிம் கார்டை தூக்கி போட்டு வேற இதுல பண்ணிருப்பான் போல. ஸோ அந்த சிக்னல் தேடி பார்க்க அது ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு மாறுது. ஸோ அதை மற்ற போலீஸ் உதவியை நாடுறாங்க. நாடி ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த கொலையாளியை வந்து பிடிக்கிறாங்க. அவனுடைய பேர் வந்து ராகுல், அவனுக்கு வயசு 30. ஸோ அவனுடைய பேக்ரவுண்டை விசாரிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில வந்து இது சம்பந்தமா ஏற்கனவே பல பிரச்சனைகள் வந்திருக்கு. லாரி திட்டுலையும் அவன் வந்து ஏற்கனவே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிருக்கான். அவங்களுடைய ஃபேமிலி வந்து இவனை வந்து கட் பண்ணிட்டாங்க, தொடர்பு இல்லை. ஸோ இவன் வந்து என்னன்னா அந்த ஊனமுற்றோர் பயணிக்கிற இதுல வந்து இவன் வந்து பயணிக்கிறான். கிட்டத்தட்ட வந்து இந்த லாஸ்ட் ஒரு 11 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா 5 பெண்ணை கொண்டிருக்கான் 4 ஸ்டேட்ல. அதாவது இங்க இருந்து பயணிக்கிறது, ஒரு பெண்ணிட்ட வந்து கொலை பண்றது, அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறது, பணம் எல்லாத்தையும் சுருட்டிட்டு அடுத்த ட்ரெயின்ல ஏறி போறது. ஸோ இதனால வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிக்க முடியாம திணறினாங்க. பல போலீஸ் குழுக்கள் உதவியோட தான் அவனை வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்க. ஸோ கிட்டத்தட்ட அவன்கிட்ட விசாரணை செய்யறப்ப அவனுடைய பேக்ரவுண்டு, அவனுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு ஒரு நல்ல பேக்ரவுண்டா இருக்கு. இவன் வந்து தனியாக இந்த மாதிரி செய்யறப்ப வந்து என்னன்னா டோட்டலா அவங்களுக்குள்ள வந்து கட் பண்ணிடுறாங்க. இவன் வந்து என்னன்னா ஏற்கனவே வந்து லாரி திருட்டு, ஸோ இந்த மாதிரி விஷயத்துல பண்ணியிருக்கான். ரெண்டாவது ஒரு 5 வயசு பெண்ணை வந்து கற்பழிச்சிருக்கான். ஸோ இந்த பல விஷயங்கள்னால அவங்க வந்து எதுவுமே அவனை வந்து அட்டாச் கிட்டக்க சேர்க்கல. இவன் வந்து தனியா வந்து ஒவ்வொரு விஷயம் பண்றான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து சமீபத்துல வந்து நவம்பர் 24 வந்து மாட்டிருக்கான். இவன் வந்து ஒரு சிகரெட் பிரச்சனையால கூட ஒருத்தனை வந்து கொன்றிருக்கான்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 19 பெண்களை வந்து கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. கொலை பண்ற டைப்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஊனமுற்றோர் பயணிக்கிற வந்து ட்ரெயின்ல வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்ல வந்து பயணிக்கிறான். ஸோ அங்க வந்து என்னன்னா நோட் பண்றான், யார் வந்து என்னன்னா நம்மளை வந்து எதிர்த்தாக்குதல் பண்ண முடியாது, இந்த மாதிரி இதை கரெக்டா நோட் பண்ணி பிளான் பண்ணி அவங்களுடைய உடமையை அபகரிக்கிறான், செல்போன் அமைக்கிறான், எப்படி அந்த பாலியல் பலாத்காரம் பண்றான். ஸோ இது வந்து என்னன்னா இவ்வளவு மக்கள் இருக்கிற இதுல வந்து எப்படி பண்றான்ற விஷயம் வந்து இனிமேல் விசாரணையில வந்து தெரிய வரும்ன்றாங்க. லாஸ்ட் வந்து ஒரு பெண்ணை வந்து கொலை பண்றா, ஊனமுற்ற ஏன்டா கொலை பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு வந்து என்னன்னா அந்த பொண்ணு வந்து செல்லை பார்த்து வந்து சிரிச்சா அப்படின்றா, அது வந்து என்னைய பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றான். ஸோ இவன் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனா அந்த மாதிரி இதுலயும் வந்து விசாரணை செய்யறாங்க. நம்மளுக்கு என்னன்னா வந்து என்னன்னா ஒரு ரயில் பயணம்னாலே ஒரு சுகமா ஒரு நல்ல ஹாப்பியா இருக்கும்னு தான் நினைக்கிறோம். ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் வர்றப்ப வந்து நம்மளே அறியாம ஒரு இன்னும் ஜாக்கிரதை உணர்வை வந்து உருவாக்குது.